வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ பெண்கள்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபார்ஷன் ஆகிறதுக்கு இந்த ஆணி மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெகு தூர பயணங்கள், அது கொஞ்சம் நீங்கள் மாதமாக இருக்கீங்களா, இப்போ தான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெகு தூர பயணங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குழந்தை எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அபார்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது இந்த ஆணி மாதத்தில் ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இது உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி கடன் பிரச்சனை. என்னதான் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்த பாடாக இருக்காது. இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஏன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் வெள்ளி இருபதாயிரம் வெள்ளி கடன் வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலியை. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாறலாமா, அடுத்த வேறு ஏதாவது ஒரு வேலை மாற்றம் வருமா, அப்படி ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு இப்போ மாறலாமா அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதுபோல் கொஞ்சம் பார்த்து யோசித்து சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் உண்டு அவங்கக்கிட்ட. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கான யோகங்கள் அமைப்புகள் உண்டு. சரி, தொழில் ஸ்தானம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் எடுத்துட்டோன்னா